Hello viewers, Mahanadi today episode இங்கே ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சாரதா இருந்துட்டு, அம்மா என்னம்மா உன்னுடைய வாழ்க்கையை இப்படி சீரழிச்சு போச்சுடி, அதை நினைக்கும் போதெல்லாம் எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன் அந்த ராகினி பார்த்தியா எப்படி அமைச்சிருக்கா, அது இல்லாத வந்து அந்த பையனை எவ்வளோ நம்பினான், அவன் பார்த்தியா உனக்கு எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் ஆளாக்குறான், போயும் போயும் நீ அவனை நம்பிக்கிட்டு இருக்கேன்றாங்க. அம்மா போதுமான்றாங்க. உன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், இங்கே பாரு என் மேலே சத்தியம் பண்ண வேண்டாண்டி, என் மேலே சத்தியம் பண்ணி பண்ணி பாவம் நீ நொந்து போயிட்டு இல்லைன்றாங்க. வேண்டாண்டி, ஆனால் உன்னுடைய வாழ்க்கை நினச்சா கவலையாக இருக்குது. அந்த பையனை எத்தனையோ முறை நான் கூட நல்லவனால நம்பியிருக்கேன், ஆனால் இந்த அளவுக்கு அவன் கேவலமானவனா இருப்பான்ட்டு நான் நினைக்கலன்னு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அப்போ காவேரி அவங்களுடைய அம்மாவை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அம்மா அழுகாதம்மா, ஏம்மா இப்படி அழுதுகிட்டு இருக்கா அப்படின்ட்டு அவங்களுடைய அம்மாவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரும்மா நீ ஃபீல் பண்ணாதன்றாங்க. அப்புறமா உடனே எழுந்துறாங்க நர்மதா. அம்மா என்னமாச்சுன்றாங்க. உடனே நர்மதா நீ படுத்துட்டு தூங்க அப்படின்ட்டு சமாதானம் பண்ணி படுத்துட்டு தூங்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா காவேரி அவங்களுடைய அம்மாவை சமாதானப்படுத்துறாங்க. எதை பற்றி யோசிக்காதம்மா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சாரதாவும் தூங்கிடுறாங்க. காவேரி தம்மா இந்த அளவுக்கு வந்து வருத்தப்படுறாங்கன்னு நினச்சி காவேரிக்குமே ரொம்ப தர்ம சங்கடமாக இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா ராகினி மெசேஜ் பண்ணுறாங்க, குட் மார்னிங் காவேரி மேடம், நான் அனுப்பின வீடியோ எப்படி இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சா அப்படின்ட்டுலாம் மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவளை அப்படின்னு சொல்லிட்டு உடனே காவேரி கால் பண்ணுறாங்க. ஒரு மெசேஜ் பண்ணால் மேடம் ஃபோன் காலே பண்ணுறாங்களா அப்படின்னுவாங்க. சொல்லு காவேரி, என்ன பிரச்சனை, எதுக்காக இந்த மாதிரி தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்க, உன் வேலை என்னவோ அதை பார்க்க மாட்டியா, பார்க்க முடியல என்னால், என்ன எனக்கு வந்து உன்னை கொஞ்சம் நேரம் ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்றாங்க. ஏன்னா அனுப்பின வீடியோ சூப்பராக விஜய் உன்னை விட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கார் வெண்ணிலா கூட, நீ நம்மளை பற்றி அவர் நினச்சி ஃபீல் பண்ணுவார், இப்படியெல்லாம் நீ யோசிக்கவே வேண்டாம், ஏன்னா நீ நினைக்கிற அளவுக்கு வந்து விஜய் கொஞ்சம் கூட யோசிக்கல அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார் போதும் சரியா, ஒழுங்கா உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு, சும்மா எங்களையும் அவங்களும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்காத நீன்றாங்க. அப்படியா காவேரி, பிரிக்கணும்னு நினைக்கல, அதுவா எல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து தேவையில்லாத வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பயங்கரமாக திட்டிட்டு ஃபோன் வச்சுறாங்க காவேரி. அப்புறம் போகலான்னு போகும்போது மியூசிக் வருது மேலே, எனக்கு ஏதோ பாட்டு ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா விஜய் தான் வந்து பாட்டு வச்சுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா காவேரி இருந்துட்டு இவர் எப்படி இங்கே வந்தார் அப்படின்ற மாதிரி பயங்கர ஷாக்கிங்கில் இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காவேரி அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்ன கோவப்படுவாங்கன்ட்டு உடனே காவேரி வந்து அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த நாள் வந்து காவேரி அவங்களுடைய உள்ளே போயிடுறாங்க. அவங்களுடைய அம்மா கங்காவும் கடைக்கு போயிட்டு வருவாங்க. அப்போ விஜய் வாசலில் நின்று, அம்மா நீங்கள் கடைக்கு போயிட்டு வரீங்களே, இங்கே பால் பேக்கெட் எங்கே இருக்குன்னு வாங்க. கங்கா மறைக்கிறாங்க. நான் பால் பேக்கெட்டு கேட்கல, இது எங்கே விற்கிறாங்கன்னு கேட்டேன் அப்படின்னுவாங்க. இங்கே பாரு இதெல்லாம் எங்ககிட்ட கேட்டுட்டு இருக்காது சரியா அப்படின்னு திட்டி விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா வந்து இவன் எங்கடி இங்கே வந்தான் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய அம்மா ஷாக் ஆகுறாங்க. டென்ஷனாக உள்ளே போகிறாங்க. என்னாச்சுன்னு அந்த விஜய் இங்கே வந்துட்டாரு அப்படின்னுவாங்க. குமரன் என்னத்தை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அம்மா எங்ககிட்ட பேசிட்டு இருந்தாரு, மறுபடியும் எப்படி மாப்பிள்ள வந்தாரு, என்ன நடக்குதுங்க, ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர குழப்பத்தில் இருக்காங்க. ச்சே ரொம்ப தலைவலியாக இருக்குது, ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்காங்க. நானும் போனா போட்டேன்னு பார்த்தா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி விடுங்க, அதை பார்த்துக்கலாம், எப்படி விடுங்கன்னு பார்த்துக்கலாம், எனக்கு நடக்கிறதே பிடிக்கல அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு சாரதா ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சரி போய் பேசிட்டு வரேன்றாங்க. உடனே காவேரி பார்க்குறாங்கம்மா, என்ன எதுக்குமா பார்க்குற, நான் என்ன பண்ணேன்றாங்க. சும்மா தாண்டி பார்த்தேன், நீ நினைக்கிற மாதிரி பார்க்குற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, சும்மா அது இதுன்னு என்ன பார்த்துக்கிட்டு இருக்காதுன்றாங்க. சரிடி நான் பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அவங்க அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் காவேரி விஜய் பண்ணுற அட்டகாசத்தை ரசிச்சுட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.